அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு, ராகுவோடு இணைகின்ற கிரகம் எந்த மாதிரியான பலன்களை தரும். பொதுவாக எந்த ஒரு கிரகமும் ராகுவோடு இரண்டு டிகிரி வரை இணைந்திருக்கும் பட்சத்தில் அந்த இணைந்த கிரகம் குருவோ சுக்கிரனோ சந்திரனோ சூரியனோ செவ்வாயோ புதனோ ராகுவோடு இரண்டு டிகிரி வரை இணைவில் இருக்கின்ற கிரகம் தனது சுப பலன் நல்ல அல்லது கெட்ட ஆதிபத் ஆதிபத்திய பலன்களை இரண்டு டிகிரிக்குள் இணைகின்ற ஒரு இணைந்த ஒரு கிரகம் தான் செய்ய வேண்டிய தன்மைகளை கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுக்க கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் கட்டாயம் இருக்கும். இரண்டு டிகிரி ஒரு சில ஜாதகத்தில் இரண்டு டிகிரிக்கு மேல் ஒரு டிகிரிக்குள் இணைந்திருந்தாலும் அந்த கிரகம் தான் செய்ய வேண்டிய ஆதிபத்திய பலனை கூட்டியோ அல்லது குறைத்தோ செய்தே தீருகின்றது. எனவே ராகுவோடு ஒரு கிரகம் இணைந்து விட்டால் அந்த ராகு அந்த கிரகம் அவ்வளவுதான் கெட்டுவிட்டது, அந்த ஆதிபத்தியம் கெட்டுவிட்டது என்று நாம் புத்தம் பொதுவாக கூறக்கூடாது. ராகுவோடு குருவோ சுக்கிரனோ இணையும் பட்சத்தில் ராகு திசை வந்தால் மிகவும் சிறப்பான பலன் நிச்சயம் இருக்கும். ஆனால் மற்ற ஒன்பது தசைகள் எட்டு தசைகளில் மற்ற வருகின்ற ராகு புக்தியானது முழுமையான சுப ஆதி சுப தான் கிரகணப்படுத்திய தன்னோடு இணைந்த கிரக கிரகங்களின் முழு பலனை புக்தியில் தருவதில்லை. தசையிலே ராகு பகவான் அத்தனையும் அள்ளி கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். எனவே ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் இது போன்ற அமைப்பில் இருக்க வேண்டும். பொதுவாக ராகுவோடு ஒரு டிகிரிக்குள் ஒரு கிரகம் இணைந்திருந்தாலும் அந்த கிரகம் பலன் கொடுக்கின்ற அமைப்பில் காரக பலனை கூட்டியோ குறைத்தோ கொடுக்கின்ற அமைப்பில் கட்டாயம் இருக்கும். எனவே ராகு ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் நல்ல நிலைமை பெற்றிருக்க வேண்டும். ராகு பகவான் சுப ஆதிபத்தியம் சுப ஆதிபத்திய வீட்டில் அமர வேண்டும். பொதுவாக ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் அடையலாம் அல்லது லக்ன யோகாதிபதிகளின் தொடர்பை வாங்குவது ராகுவிற்கு சுப பலன்களை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு தன்மையில் ராகு பகவான் நிச்சயம் இருப்பார். எனவே ராகு திசை முக்கியமாக ஒரு இருபத்தைந்து வயதிற்கு மேல் குரு சுக்கிரனோடு இணைந்து அல்லது வீடு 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 கொடுத்தவன் ஆட்சியாகி குருவிற்கு குருவின் தொடர் குருவின் தொடர்பு ராகுக்கு இருக்கும் பட்சத்தில் தன விஷயங்களில் நல்ல பலன்களை செய்வார். தான் எந் எந்த விதமான ஆதிபத்திய இரண்டாம் இடத்தில் இருந்தால் தனம் கொடுப்பார், பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் லாபம் கொடுப்பார். குரு சுக்கிரனின் தொடர்பு அதனுடைய காரகத்தை மட்டுமே பெற்றுத்தரும். எனவே ஒரு கிரகம் குரு ராகுவோடு இணைந்து விட்டாலும், குருவோ அல்லது ராகு சுக்கிரனோ ராகுவோடு இணைந்து விட்டாலும், பொருளாதார கிரகங்களான குரு சுக்கிரன் ராகுவோடு இணைந்தாலும் ஆதிபத்திய கிரகமான இரண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். எனவே குரு சுக்கிரன் ராகுவோடு இணைந்தால் பொருளாதார நிலைமை இருக்காது என்பதை நாம் தீர்மானித்து விடக்கூடாது. இரண்டு பதினொன்றுக்குடைய ஆதிபத்திய கிரகங்கள் எவ்வாறு எப்படி இருக்கின்றன, நான்காம் அதிபதி எப்படி, ஐந்தாம் அதிபதி எப்படி, இதுபோல நாம் ஒரு ஜாதகத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எனவே குரு சுக்கிரன் ராகுவோடு இணைந்தாலும் மற்ற ஆதிபத்திய கிரகங்கள் நல்ல நிலைமை பெற்றிருக்கும் பொழுது நிச்ச ஒரு கிரகம் நல்ல நிலைமை பெற்றிருந்தாலும் லக்ன வலுவிற்கு ஏற்ப ஜாதகத்தின் பொருள் ஜாதகரின் பொருளாதார நிலைமை கூடவோ கட்டாயம் ஒரு நல்ல நிலையில் ஒரு இருக்கின்ற அமைப்பை நாம் பார்க்கிறோம். இரண்டு ஒன்பது பதினொன்று கூடியவர்கள் நல்ல நிலைமையில் இருந்தாலும் நாம் பொருளாதாரத்தில் நல்ல நிலைமையில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பொதுவாக குரு ராகுவோடு இணை இணைந்தால் ஆண் வாரிசுக்கு இல்லாத தன்மை என்கின்ற ஒரு கருத்து முற்றிலும் ஒரு சில ஜாதகங்கள் பொருந்தி போகாத தன்மை ஏற்படுகிறது. எனவே ஐந்தாம் அதிபதி ஆண் கிரகமா பெண் கிரகமா, ஐந்தாம் அதிபதி ஆண் ராசியில் நிற்கிறாரா அல்லது பெண் ராசியில் நிற்கிறாரா, இதுபோல அமைப்புகளை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஆண் கிரகங்களான செவ்வாய், சூரியன் இது போன்ற கிரகங்களின் நாம் நிலைமையை நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக குரு ராகுவோடு இணைந்துவிட்டால் ஆண் புத்திரம் இல்லை என்பதை நாம் எந்த விதத்திலும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள எடுத்துக்கொள்ள இயலாது. எனவே சுக்கிரனோடு ராகு இணைந்தாலும் தாம்பத்திய சுகத்தை மல்டிப்ளை, அதாவது பெருக்கி கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக நிச்சயம் இருக்கும். தாம்பத்தியத்தில் ஈடுபாடு இல்லாமல் போகின்ற தன்மையை ராகு சுக்கிரனோடு இணைகின்ற அமைப்பு நிச்சயம் ஏற்படுத்தி விடாது. எனவே ராகுவோடு ஒரு சில நிலையில் நெருங்கி இணைகின்ற கிரகம் ஒரு யோகமாகவே இருக்கும் என்பதை சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.